நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கம். மற்றும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாள் சந்திப்பு நிகழ்ச்சியிலும் கடந்த இரண்டு வாரங்களாக எங்களுடன் இணைந்து கொண்டிருந்த கலைஞான சுடர் ஸ்ரீமதி சுபாசினி பிரணவன் அவர்கள் தான் இன்றைய நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியினூடாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
இரண்டு வாரங்களுடைய தொடர்ச்சியாக இன்றைய நாள் இறுதி நாள் இந்த நிகழ்விலே வந்து இணைந்து கொண்டிருக்கின்றோம். இந்த எழுத்துத்துறை, கலைத்துறை சார்ந்த பல விடயங்களை நீங்களும் எங்களுடைய நேயர்களுக்காக பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். குறிப்பாக எழுத்துத்துறை என்று பார்க்கின்ற பொழுது நீங்கள் ஆரம்பத்திலே கூறினது போல வந்து ஒரு காலகட்டத்திற்கு பின்னர் ஈழத்திலே உள்ள பல கலைஞர்கள், எழுத்தாளர்கள், ஒவ்வொரு துறை சார்ந்து பிரபலமாக இருந்தவர்கள் வந்து புலம்பெயர்ந்து சென்று விட்டார்கள், அல்லது போனால் வேலை நிமித்தம், தொழிலின் நிமித்தம் வந்து வேறு வேறு இடங்களுக்கு சென்று விட்டார்கள். அவ்வாறு இருக்கையில் வந்து எங்களுடைய ஈழத்தினுடைய இந்த எழுத்துத்துறை அல்லது போனால் கலைத்துறை என்பது வந்து கொஞ்சம் நலிவடைந்து கொண்டு செல்லுகின்றது. இந்த புலம்பெயர் தேசங்களிலே இருப்பவர்கள் வந்து மீளவும் இங்கு வந்து உங்களுடைய துறைகள் எல்லாம் இப்படி இருக்கின்றனவா என்று ஒரு வியந்து பார்க்கக்கூடிய நிலையில் தான் எங்களுடைய இந்த ஈழத்து இலக்கியத்துறை, கலைத்துறை, எழுத்துத்துறை எல்லாமே வந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த கருத்துக்கு நீங்க என்ன சொல்ல வாரீங்க?
ஆஹ் உண்மையில் எங்களுடைய இருப்புக்களை தொலைத்தவர்களாக ஆஹ் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோம். இது உண்மைதான். புலம் பெயர்ந்ததால் இது நடந்ததா அல்லது ஆஹ் புலம் பெயராமல் இருந்தாலும் இது நடந்திருக்குமா என்ற கால வேறுபாடுகளை சிந்தித்து பார்த்தால் ஒவ்வொரு தனிநபரும் இந்த சமூகத்தின்பால் கொண்டிருக்கின்ற நம்பிக்கைகளும் அவர்கள் இவ்வாறுதான் வாழ வேண்டும் என்று தாங்கள் வரைந்து கொண்ட அந்த வரையறைகளும் வேறுபட்டு நிற்பதனால் அல்லது சிதறி இருப்பதனால் தான் இந்த தொய்வு நிலை தோன்றியிருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இப்போது உம் நாங்கள் உதாரணமாக சொல்ல போனால் வனவிலங்குகள் அழிந்திருக்கின்றன பல. ஆனாலும் அவை தங்களினுடைய வாழ்வியல் இருப்புக்களை தொலை தொலைக்கவில்லை. ஆறாவது அறிவு இருக்கின்ற ஒரு காரணத்தால் விலங்கிலிருந்து வேறுபட்டு மனிதன் என்று ஆகிய நாங்கள் இருப்புக்களை அடிக்கடி தொலைத்துக் கொள்கின்றோம். அதற்கு வளர்ச்சி என்று பெயர் வைத்துக் கொள்கின்றோம். ஆஹ் நான் அண்மையில் சம சமீப காலமாக மிகவும் நொந்து கொள்கின்ற, எனக்கு நோய் வரும், இரத்த கொதிப்பு நோய் வரும் என்றால் இந்த சமூகத்தை பார்த்து இந்த இந்த சொல்லுகின்ற இந்த ஒரு விடயத்தால் எனக்கு ஆஹ் எப்போதேனும் இந்த இரத்த கொதிப்பு நோய் வர வரலாம் என்று நான் எப்போதும் மகளுக்கு சொல்வதுண்டு. ஏனென்றால் கடைகளில் இருக்கின்ற பதாத பதாகைகள் பெயர்கள் சூட்டப்பட்ட இடங்களில் தமிழ் ஆங்கிலத்தில் அதை அந்த பெயரை தமிழிலே எழுதுகின்றார்கள். இது ஒரு தமிழ் விளைகின்ற பூமி. ஆங்கிலம் ஒரு ஊடகமாக இருக்கலாம், அது ஒரு மொழி.
ஒன்றில் ஆங்கிலத்தில் எழுத வேண்டும் அல்லது அதை தமிழில் எழுத வேண்டும். இரண்டும் கலந்த நிலையில் இருக்கின்ற ஒரு நிலையில் பேச்சு வழக்குகளையும் வைத்துக் கொள்கின்றோம். இரண்டு மொழி கலப்போடு அல்லது மும்மொழி கலப்போடு ஒரு பேசினால் கல பேசுவதுதான் ஒரு இயல்பாக ஒரு தனி மனிதன் வளர்வது என்பது அதற்கு வளர்ச்சி பெயரா? இவ்வாறு எல்லா இடங்களிலும் இந்த சிதைந்து போன குணங்குறிகளை பார்த்து உண்மையில் சரியாக ஆஹ் வலி வலித்துக் கொள்வதா சலித்துக் கொள்வதா என்கின்ற ஒரு எண்ணம் எனக்கு எப்போதும் வந்து கொண்டே இருக்கின்றது. வாழக்கூடிய வாழ்வாங்கு வாழக்கூடிய அந்த நிலையில் வளர்ச்சி என்று சொன்னால் அதனுடைய நீழ்ச்சி தொடர் தொடர்ச்சியாக போக வேண்டும். இந்த இலக்கியம் சார்ந்து இதை பார்க்கின்ற போது புலம்பெயர்ந்தவர்கள், திறமசாலிகள், மூலசாலிகள் வெளியேறி இருந்தாலும் இருப்பவர்கள் மூலசாலிகள் அற்றிருக்கின்றார்களா அல்லது அவர்களினுடைய மூளைகள் செலவு செய்யப்படுகின்றனவா? ஏன் இந்த சோர்வு? இதை இன்னொரு புறம் பார்த்தால் ஆஹ் ஒரு சாதனையான நிலையிலே ஆஹ் தொழில்நுட்பத்தின் ஆஹ் ஒரு வகைபங்கால் ஆஹ் இன்னும் சொல்ல போனால் யூடியூப் என்று சொல்லக்கூடிய அல்லது தங்களுக்கு தெரிந்த லாபகமாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை கைவசம் வைத்துக்கொண்டு சாதிக்கின்றோம் என்று பயணிப்பவர்களும் இருக்கின்றார்கள், ஆனால் இவற்றை சாதனை பட்டியலில் சேர்க்கலாமா என்பது என்னுடைய வாதம்.
ஏராளமானோர் இருக்கிறார்.
ஏனென்றால் ஒரு பொருள் அல்லது ஒரு கலை அல்லது ஒரு படைப்பு இவ்வாறுதான் இருக்க வேண்டும் என்பது ஒரு ஒரு மரபு. ஒரு தோட்டம் இருந்தால் அதற்கு வரம்பு இருக்க வேண்டும். வரம்பு இல்லை என்றால் அது ஒரு தோட்டம் என்று நாங்கள் சொல்ல முடியாது. ஒரு கட்டாந்தரை துறவாக இருக்க வேண்டும். ஆகையினால் ஒரு நல்ல செழிப்பான விவசாயம் நடைபெறுகின்ற மண் என்றால் அதற்கு வரம்புகளும் இருக்கும், பாத்திகளும் இருக்கும். ஆகையினால் ஃப்ரேம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு நிலை ஒரு தனி மனிதனுடைய அந்த ஆளுமைக்கு ஆஹ் ஃப்ரேமாக இருக்கக்கூடிய உம் ஒரு நிலையிலே ஒரு கலையோ ஒரு படைப்போ ஒரு ஆக்கமோ திறனோ இவ்வாறுதான் இருக்க வேண்டுமென்ற விதிமுறைகளை உடைப்பது என்பது சற்று சிந்திக்க வேண்டிய ஒன்றென்று நான் நம்புகின்றேன். இது ஒரு புறம் இருக்க, இந்த படைப்புகளை ஆஹ் பண்பியல் சார் கூறுகளை உடைக்காமல் சிதைக்காமல் அவ்வண்ணமே காத்து தொடர்ச்சியாக பேணி வருகின்ற வரிசையிலே இந்த இளம் தலைமுறையினர் கற்றுக்கொள்வதற்கு ஏராளமான விடயங்கள் இங்கே சிதறி கிடக்கின்றன. அவற்றை பொறுக்கி தெரிந்து இன்னவைதாம் நமக்கு உரிதான பொருள் என்று சொல்லி அவர்கள் அதை கற்று தேர்ந்து ஆழமாக அகலமாக அவற்றை திறமை மிக்க படைப்புகளாக வெளிக்கொண் கொண்டு வர வேண்டும். வருகின்றார்கள், இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. ஆனால் இந்த அபரிமிதமான வளர்ச்சியாக எல்லாம் செல்கின்ற தொழில்நுட்பத்தின் பிரகாரம் பார்க்கின்ற போது இலக்கியம் சற்று தேய்வு நிலையில் தான் இருக்கின்றது அல்லது தேங்கி இருக்கின்றது என்பது உண்மைதான்.
கட்டாயம் பலருமே கூறக்கூடிய ஒரு விடயம்தான் தற்போது நீங்களும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதே நேரத்தில் இன்னொரு விடயம், இவ்வாறு நாங்கள் நலிவுற்றி செல்வதற்கான காரணம் வந்து பொருளாதார தடையாக இருக்கின்றது. பல பேருமே வந்து திறமைகளை வந்து தங்களிடத்தை வைத்துக்கொண்டு அதனை வெளிப்படுத்துவதற்கு ஒரு பொருளாதாரம், ஒரு குறிப்பிட்ட அளவு பொருளாதாரம் இல்லாமல் வந்து அவ்வாறே தேங்கி இருக்கிறார்கள். அதுவும் ஒரு பாரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த எழுத்துத்துறைக்கு குறிப்பாக ஒரு நூலை வெளியிடுவதென்பது, ஒரு நூலை அச்சடித்து அதனை ஒரு வெளியீடாக உருவாக்கி வெளியீடு என்பது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார செலவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த எழுத்துத்துறையில் இருப்பவர்கள் வந்து தங்களுடைய அந்த திறமையை வந்து தொழில் நோக்காக பார்ப்பதில்லை.
ம்.
ஏனென்று பார்த்தோமானால் வந்து ஒரு செலவழித்து ஒரு நூலை வெளியிடுகின்ற பொழுது அதிலே கிடைக்கின்ற வருமானத்தை வைத்து அவர்கள் அடுத்த நூலை எழுதுவார்களா என்றால் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி கட்டாயம் இருக்காது. அதன் காரணமாகவே வந்து பலருமே வந்து இன்றைய காலத்தில் கொஞ்சம் தயங்குகிறார்கள். நூலொன்றை வெளியிடுவது தாங்கள் நஷ்டப்பட்டு போடுவோமோ என்று சொல்லி நூலை வெளியிடுவதில் தயக்கம் காட்டுகிறார்கள். இருந்தாலுமே தற்காலத்தில் வந்து எங்களுடைய உம் பிரதேசத்தில் இருக்கின்ற பிரதேச சபைகள், அரசாங்கமும் எழுத்தாளர்களுக்கு ஒருவித சலுகைகளை புரிகின்றது. ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு நிதியை கொடுத்து அவர்களுக்கான ஒரு ஊக்குவிப்பை வந்து வழங்கி கொண்டிருக்கின்றது. அந்த ஊக்குவிப்பை வந்து ஏன் எழுத்தாளர்கள் வந்து தாங்களாக நாடிக்கொள்ளக்கூடாது? வேறு ஒரு தொழில் முனைவோர்களிடத்திலோ அல்லது போனால் தொழில் நிறுவனங்களிடத்திலோ அல்லது போனால் இந்த புலம்பெயர் தேசங்களிலே இருப்பவர்களிடத்தை வந்து தாங்கள் நாடி சென்றால் தங்களுக்கான இந்த பொருளாதார வசதிகளையும் பெற்றுக்கொண்டு அதே நேரம் வந்து நூலையும் வெளியிடுவதற்கு இலகுவாக இருக்கும் என்றது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. அதற்கு நீங்கள் ஒரு எழுத்தாளர், ஒரு துறை சார்ந்து இருப்பவர்கள், நீங்கள் என்ன சொல்ல வாரீர்கள்?
தமிழியல் பண்பில் ஒன்று ஏற்பது இகழ்ச்சிதான். இது வாழ்வியலோடு சேர்ந்த அறப்பண்பு. ஔவையார் னுடைய வார்த்தையில் பார்க்கின்ற போது இன்னும் சொல்ல போனால் ஔவையார் கூட பெரும்புலவர். அற கருத்துக்களை எல்லாம் சுருங்க சொன்ன, விரிந்த பொருளை சுருங்க சொன்ன மிகச்சிறந்த பண்பாட் கவிஞர். கூழுக்காகத்தான் கவி பாடினார். கூன கூழுக்காக கவி பாடும் கூனற் கிழவி அவளுடைய அந்த கவிதைகள் எந்த காலத்தில் தோன்றியதென்று தெரியாமலே இன்றும் நின்று நிலைத்து வாழுகின்றது. அவர் யாரையும் நாடவில்லை. ஆகையினால் பெருமதியானது விடயங்கள் நிச்சயமாக பெருமதியான மனிதர்கள் இருக்கும் வரையில் பேணப்படும். இப்போது காலம் செய்த கோலம் என்னென்றால், பெருமதியானதை பெருமதியானவர்கள் பார்த்து அறிகின்ற தன்மையை இழந்து விட்டோம்.
உண்மை.
பெருமதியற்றதை தூக்கி நிறை த நிறைகுடம் வைத்து அதற்கு தலையிலே அதை ஆராத்தி பண்ணி செய்கின்ற ஒரு ஒரு முறைமை, ஸ்டைல் இப்போது அந்த பாணி சமூகத்திலே விரவி நிற்கின்றது. திருவள்ளுவர் ஒருபோதும் யாரை நம்பி நிற்கவில்லை தன்னுடைய நூலை ஆஹ் பொருளாதார ரீதியாக ஒரு வெளியீடு செய்ய வேண்டும் என்று. காலம் கடந்தும் வாழுகின்ற இந்த நூல்கள், ஆஹ் சாலச்சிறந்த நூல்களை எல்லாம் பார்க்கின்ற போது காலத்தில் இவ்வாறான மனிதர்கள் வாழ வேண்டும். இது ஒரு ஒரு விதி.
நல்ல முன் முன்னரெல்லாம் ஆஹ் நாங்கள் ஆரம்ப காலங்களை பார்த்தால் சங்க காலத்தில் சங்க புலவர்கள் என்று மன்னர் ஆதரித்தார்கள்.
ம்.
இப்போது இந்த நல்ல சிறந்த எழுத்தாளனை அல்லது சிற மிகச்சிறந்த ஒரு நல்ல கவிஞனை, சமுதாயத்திற்காக அறச்சிந்தனைகளை விதைக்கின்ற ஒருத்தனை இன்று இன்றைக்கு மறைமுகமாக அவனை சுடுவதற்கு சமூகம் சிந்திக்கலாமே தவிர, ஆஹ் இவனை நாங்கள் போற்ற வேண்டும், இவனுக்கு அதியமான் கொடுத்த அதியமானுக்கு கொடுத்த நெல்லிக்கனி ஔவையார் கொடுத்ததைப் போல இவனை வாழ்வாங்கு வாழ்வதற்கு இவனை நாங்கள் ஆக்கமும் ஊக்கமும் அளித்து இவனை பா பாதுகாக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு எங்கேனும் இருக்கலாம். ஆகையினால் இந்த காலம் செய்த கோலம்தான் இந்த இந்த சித்திரவதையான இலக்கிய போக்கு போக்குகளும் சிதைந்து கிடக்கின்ற இலக்கிய படைப்புகளும் என்று நான் நம்புகின்றேன். காலத்தில் கனதியானவற்றை படைக்கின்றவர்களை காலம் பாராட்ட வேண்டும், அவர்களை போற்றுதல் செய்ய வேண்டும், அவற்றை பேணி பாதுகாக்க வேண்டும். இது ஒரு தர்மம், அறம் என்பதை நல்ல மனிதர்கள் இருப்பார்கள், சால்பு நிறைந்தவர்கள் இருப்பார்கள். அவர்கள் தங்களினுடைய அறக்கடனாக சமுதாயத்திற்கு இதை செய்வார்கள். பலர் செய்து கொண்டிருக்கிறார்கள், இல்லவே இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் ஒரு இன்னும் ஒரு விடயமாக பார்க்கின்ற போது ஒரு மிகச்சிறந்த ஒருதனை விழுத்துவதற்கு இன்றைக்கு விரலெடுக்குகளில் பல தொழில்நுட்பங்களையும் ஆஹ் ஒரு சிற்றறிவு படைத்த மக்களாக மாந்தராக நாங்கள் சமுதாயத்தில் பலரை காண்கின்றோம். இது களையப்பட வேண்டும். ஒரு ஒரு சபை நாகரிகம் அல்லது படித்தவனுக்கான சான் சால்பு நிறைந்த அந்த பண்புகள் ஆஹ் சமுதாயத்தில் நிச்சயமாக இருக்க வேண்டும். இதனால் ஆஹ் சாலச்சிறந்த விடயங்கள் அல்லது நன் நன்கு எழுதக்கூடிய நல்ல எழுத்தாளனுடைய எழுத்துக்கள் காலத்தால் நிச்சயமாக பேணி பாதுகாக்கப்படும் என்றுதான் நான் நம்புகின்றேன். ஏனென்றால் நாங்களாகவே நூலை அல்லது ஒவ்வொரு எழுத்தாளனுமே தன்னுடைய ஆவணத்தை பதிவு செய்து வைக்க வேண்டும் என்பது பொருளாதாரம் இருப்பவனுக்கு ஒரு சிறு வேலை. ஆஹ் உண்மையில் சரஸ்வதியும் லக்குமியும் ஒரு வீட்டில் தங்க மாட்டார்கள். சரஸ்வதி தங்கினால் லக்குமி தங்குவது சிரமம்தான். ஆகையினால் இருவரையும் ஒரு வீட்டுக்குள் இருந்த வரலாறை நான் இதுவரை காணவில்லை. இலக்குமி இருக்கும் வீட்டில் சரஸ்வதியை வாடகைக்கு அமர்த்தலாம், ஆனால் சரஸ்வதி இருக்கும் வீட்டில் இலக்குமியை வாடகைக்கு இருத்துவது என்பது வரலாற்றாக பார்க்கின்ற போது என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய பதிவில் அது இயலாத ஒன்று. எனவே எழுதுகின்ற எழுத துடிக்கின்ற ஒரு ஆத்மாவுக்கு பொருளாதாரம் ஒரு தடைதான். இதை ஏலவே கூறியதைப் போல காலத்தால் அறக்கடன் செய்பவர்கள் அதன் பயனறிந்து செய்வார்கள். இதற்கு நல்ல உதாரணம் இந்த வங்கூல் என்கின்ற நூல். அந்த நூலில் இருக்கின்ற கவிதைகள் இந்த தீநுண் கிருமி தொற்று காலம், கோவிட் காலத்தில் இணைய வழி கவியரங்குகளில் நான் பாடிய கவிதைகளின் தொகுப்பது.
இந்த கவிதைகளை நான் வாசிக்கின்ற போது மிக கட்டான ஒரு கோவை, அதை புரட்டி புரட்டி பார்க்கின்ற போது பிரித்தானியா மண்ணில் இருக்கக்கூடிய சைவ முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவராக இருந்தவர் திருவாளர் ரவீந்திர மோகன் ஐயா அவர்கள். அவர்கள் அதை அதை மிகவும் நுட்பமாக அவதானித்து என்னுடன் அந்த அரங்கு நிறைவு பெற்ற போது கதைத்தார். இவ்வளவும் என்ன, எதை நீங்கள் காவி வைத்திருக்கின்றீர்கள்? அப்போது நான் காட்டினேன், இவ்வளவும் என்னுடைய கவிதைகள் என்று. இவ்வளவும் ஒரு ஆள் எழுதலாமா அப்படி என்று அவர் கேட்டதன் அவருடைய சிந்தனை அந்த வங்கூலை அவர் வெளியீடு, நீங்கள் ஒரு வெளியீடாக இதை இதில் சிலவற்றை தெரிவு செய்து நீங்கள் ஒரு நூலாக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்ட அந்த கண்டதற்கு இணங்கவும் அவருடைய ஆதரவினாலும் அந்த வங்கூல் மலர்ந்திருக்கின்றது. ஆகையினால் இருப்பார்கள் சான்றோர் பெருமக்கள் இந்த சமுதாய கடன் தங்களுடைய அறக்கடன் செய்ய வேண்டும் என்று இருப்பவர்களால் ஆஹ் ஏழை புலவர்களுக்கு எங்கேனும் அந்த விதி சமயக்கூடும் என்று நான் நம்புகின்றேன்.
நிச்சயமாக இன்றைய நாளிலும் இணைந்து கொண்டு பல விஷயங்களை நீங்களுமே வந்து கூறியிருந்தீர்கள். தொடர்ச்சியாக மூன்று வாரங்களாக இந்த எழுத்துத்துறை, இலக்கியத்துறை, கலைத்துறையிலே வந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் பல விடயங்கள் எங்களுக்காகவும் எங்களுடைய நேயர்களுக்காகவும் கூறியிருந்தீர்கள். பார்ப்பவர்களுமே வந்து பயனடைந்து கொள்வார்கள். அதற்கு முன்னராக தொடர்ச்சியாக மூன்று வாரங்களாக எங்களுடன் இணைந்து கொண்டமைக்கும் நாங்களும் நிகழ்ச்சியின் சார்பிலும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி மிஸ்.
நன்றி.
நல்லது நேயர்களை, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேயர்களே.